Hi friends, welcome to Geetha Samayal. இன்றைக்கி காலையில் டிஃபனு, லஞ்ச் பாக்ஸ், மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கீதா சமையல் ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, நலங்கு மாவு இருக்குது, வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது, அதுக்கப்புறம் இன்ஸ்டன்ட் புளி சாதம் பவுடர் இருக்குது, தாளிப்பு வடகம் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க, வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha Samayal. இன்றைக்கி வந்து பசங்களுக்கு டிஃபனு, லஞ்ச் பாக்ஸு, நம்மளுக்கு மதிய சாப்பாடு தான் செய்ய போகிறோம். மாவு அரைச்சி வச்சுருக்கேன், கம்பு மாவு தான் அரைச்சி வச்சுருக்கேன் இட்லிக்கு. அதுக்கு வந்து முள்ளங்கி சட்னி அரைக்க போகிறோம். முள்ளங்கி சட்னி அரைச்சிட்டு பசங்களுக்கு வந்து மூக்கல்ல பிரியாணி மாரி பண்ணி கொடுத்துடலான்ட்டு மூக்கல்ல வேக வச்சிட்ருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மூக்கல்ல வேக வச்சுட்டு முள்ளங்கி சட்னிக்கு வதக்கி விட்டுறலாம். ஓகேவா? மூக்கல்லைக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். பாஸ்மதி ரைஸில் தான் பண்ண போகிறேன். ஓகேவா? இந்த பக்கம் வந்து முள்ளங்கி வதக்கிறதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் மீடியம் சைஸ் முள்ளங்கி ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். ஓகேவா? போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதங்கட்டும். சட்னிக்கு நம்ம அதுக்குள்ளே நம்ம வந்து சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், முள்ளங்கி வந்து நல்லா வ வதக்கிடணும். அப்போ தான் அந்த முள்ளங்கியோட வாசனை தெரியாமல் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த வாசனைனாலே முள்ளங்கி சாப்பிட மாட்டாங்க. ஓகேவா? இப்போ வந்து குக்கரில் மூணு விசில் வந்துடுச்சு. இப்போ முள்ளங்கியை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இஞ்சி சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூனு. ஓகேவா? காஞ்ச மிளகா ஒரு அஞ்சாறு சேர்த்துக்கோங்க. சட்னியை வதக்கிட்டு இட்லியை ஊற்றி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து மூக்கல்ல பிரியாணிக்கு ரெடி பண்ணிக்கலாம். முட்டை அவிச்சு கொடுத்துடலாம் தொட்டுக்க மூக்கல்ல பிரியாணிக்கு. இல்லைன்னா வெங்காயம் போடாமல் ஆம்லேட் மாரி கூட போட்டு கொடுத்துடலாம்.
கருவேப்பிலெல்லாம் கொஞ்சமாக தான் இருக்குது. ஏன்னா நேற்று சண்டேயில் கடைக்கு எதுவும் போடல, இருக்கிறத அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வதக்கி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம். இப்போ இது ஒரு பக்கம் வதங்க பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு வதக்கிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு, புளி, கொஞ்சமாக புளி, உப்பு சட்னிக்கு தேவையானது. அவ்வளோதான். புதினா. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் பக்கம் இட்லியை ஊற்றி வச்சிடலாம், மணி ஆகிடும். பார்த்திங்கன்னா மாவு நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ இட்லியை ஊற்றிடலாம். ஓகேவா? நம்ம ஊற்றும் போது இந்த மடிப்பு மடிப்பாக வருது பாருங்கள், அந்தமாரி வந்தாவே உங்களுக்கு சூப்பராக இருக்கும் இட்லி, நல்லா ஃப்ளஃபியாக. இப்போ எல்லாத்தையும் ஊற்றிடலாம். இட்லியை வச்சாச்சு, வேகட்டும். நான் மண் சட்டியில் தான் செய்யலான்னு பார்த்தேன். மில் மேக்கர் பிரியாணி மணி ஆயிடுச்சு. மண் சட்டியில் தான் செய்யலான்னு பார்த்தோம், டைம் ஆகிடும். அதனால் குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து செம்பருத்தி பூத்துருக்கு. நைட்டெல்லாம் செம்ம மழை. இப்போ இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சிடணும். ஏன்னா மணி வந்து ஆயிடுச்சு, ஏழு பத்தோ ஏழு அஞ்சோ டைமு பார்க்கல. இப்போ கட் பட்டை, கடல் பாசி, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், லவங்கம் எல்லாம் சேர்த்தாச்சு. ஓகேவா? ஒரு ரெண்டு வெங்காயம் இது கூடயே உப்பு போட்டு வதக்கிக்கலாம். குக்கருனா ஒரு விசில் விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணிடலாம். மண் சட்டி இந்தமாரி சாதாரண டம்மு கட்டி செய்யணுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் டைம் ஆகும். அதனால தான் இப்போ குக்கரில் நம்ம டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது.
ரெண்டு கப்பு ரைஸ் தான் போட்டிருக்கோம். அதனால் முக்கால் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். இன்றைக்கி அதிரடி சமையல் கட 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 கடன் செஞ்சிடணும். டைம் ஆகிடும். டைம் ஆயிடுச்சு, மணி ஏழரை ஆயிடுச்சு. ரெண்டு நாள் லீவ் வந்தாவே உடம்புல ரொம்ப சோம்பல் வந்துடும். ஒரு மூணு ஸ்பூன் தயிர், ஒன்று பச்சை மிளகாய். தண்ணி வந்து இந்த பக்கம் ஹீட் பண்ணியிருக்கேன். புதினா சேர்த்துடலாம். நான் மூக்கத்தல் மூக்கல்ல தண்ணி இருக்குது பாருங்க, அந்த தண்ணியை வந்து சேர்க்க போகிறேன். மூக்கல்ல வந்து பாதி போட்டுக்கலாம், ஓகேவா? அதோட தண்ணி இதுவே ஒரு கப்பு இருக்கும். இன்னும் ஒரு கப்பு தண்ணி ஊற்றினா போதும். மூக்கல்ல வந்து நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதில் காரம், புளிப்பு, உப்பெல்லாம் பார்த்துக்கணும். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். புளிப்பு பத்தலைன்னா மட்டும் லெமன் பிழிஞ்சிக்கலாம். உப்பு பத்தலை, புளிப்பு தயிர் பு கொஞ்சம் இருக்குது, ஊற்றிருக்கேன். மூக்கல்ல பிரியாணி இல்லை, அதனால் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக தான் ஊற்றணும். உப்பு, புளிப்பு, காரம் திட்டமாக இருக்குது. இப்போ அப்படியே மலர்ந்து வரட்டும். இட்லி நல்லா சூப்பராக வெந்துட்டுருக்கு. நல்லா வெந்துட்டுருக்கு, எடுத்துடலாம். இந்த பக்கம் முட்டை வேக வைக்கிறதுக்கு ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. தண்ணி நல்லா மலர்ந்து வந்துடுச்சு. இப்போ ரைஸை சேர்த்துடலாமா? ஒரு விசில் விட்டால் போதும். ஒரு பத்து நிமிஷம் டம்மில் இருந்தால் போதும். குக்கர் ஹீட்டுக்கு வந்து டக்குன்னு இதுவாகிடும். மூக்கல்ல தண்ணியும் ஊற்றி நீங்கள் வந்து ரைஸ் செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் தண்ணியும் ரைஸும் வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு விசில் போட்டால் சீக்கிரமாகிடும். ஓகேவா? நம்ம அதுக்குள்ளேயே சட்னி அரைச்சிட்டு இட்லியை வந்து எடுத்து கொடுத்துடலாம். நம்ம முட்டையை வந்து வேக வச்சிடலாம். நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் வைக்க போகிறோம். நம்மளுக்கும் சேர்த்து முட்டை வேக வச்சுக்கலாம்.
ஆம்லேட் தான் போட்டு கொடுக்கலான்னு பார்த்தேன், டைம் ஆயிடுச்சு. ஆம்லேட்டில் போடுறதுக்கு டைம் இருக்காது. இந்த பக்கம் பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு சுண்டிடுச்சு. இதோட மூடி எங்கேயோ விழுந்துருச்சு. அவசரம் டைம் ஆயிடுச்சுனாவே கையும் ஓடாது காலும் ஓடாது. ஓகேவா? இப்போ இது ஒரு விசில் வரட்டும், இது ஒரு விசில் வரட்டும். இப்போ வந்து நம்ம இட்லி எடுத்து பசங்களுக்கு கொடுத்துடலாம். பார்த்திங்கன்னா சட்னி ரெடி ஆயிடுச்சு, இட்லியும் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு வச்சு கொடுத்துடலாம். தாளிப்பு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இட்லி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு, சூப்பராக செம்ம சாஃப்ட்டு. ஓகேவா? இப்போ வந்து சாதத்துக்கு விசில் வந்துருச்சு. முட்டைக்கு தான் இன்னும் விசில் வரல. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கம்பு இட்லி முள்ளங்கி சட்னி செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை விசில் அடங்கிருச்சு, அவங்களுக்கு மட்டும் உரித்து கொடுத்துடலாம். இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா சூப்பராக தலை தலைன்னு வந்திருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருந்தாலும் செம்மையாக வந்திருக்கும். ஆனால் நம்மளுக்கு டைம் இல்லையே. செம்ம சூப்பராக வந்திருக்கு. இப்போ ப இது வந்து பசங்களுக்கு கட்டிட்டு நான் உடனே ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுருவேன். அப்போ தான் நல்லா சுட சுட இருக்கும். இல்லைன்னா குக்கரில் செஞ்சுருக்கோம்ல, ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். சாதாரணமாகவே இந்த பாஸ்மதி ரைஸு இதில் வந்து ஜாஸ்தியாகவே ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். மண் சட்டியில் இதெல்லாம் பண்ணான்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஓகேவா? இப்போ பசங்களுக்கு கட்டிடலாம். ஓகே, கட்டிட்டு பார்க்கலாம். நல்லா மூக்கல்ல ஹெல்த்தியான மூக்கல்ல பிரியாணி, அவசர பிரியாணினே சொல்லலாம். ரொம்ப அவசர அவசரமாக செஞ்சோம். சூப்பராக வந்திருக்கு. சாதம் பாருங்க, ஒன்று கூட ஒட்டவே இல்லை, நல்லா வந்திருக்கு. கரெக்டான பக்குவத்தில் ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். பசங்களை இப்போ அனுப்புகிற வழியை பார்க்கலாம். சூப்பராக அவசர மூக்கல்ல பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பசங்களாம் ஸ்கூலுக்கு போயாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு சாப்பாடு அரிசி கழுவி போட்டாச்சு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வானொலி வச்சுருக்கேன். இந்த பக்கம் கோஸ் பொரியல் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி அப்பளத்தை வறுத்துட்டு பண்ணலாம். இப்போ வந்து இதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இது அப்பளம் பொரிக்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்பளம் பொரிச்சிட்டு அப்படியே கோஸ் பொரியல் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டாக சின்ன கத்திரிக்காவாக எண்ணெய் கத்திரிக்காய்க்கு எடுத்திருக்கேன். அப்படியே நல்லா வதக்கி விட்டுருங்க. முக்கால் பதம் இதுலேயே வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? எண்ணெய் ஹீட் ஆகலை, அதனால தான் உங்களுக்கு அந்த மாரி தெரியுது. நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரே பக்கமாக விட்டுட்டிங்கன்னா ஒரே பக்கமாக வதங்கும். ஓகேவா? இப்போ இந்த சைடு எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் அப்பளத்தை பொரிச்சிக்கலாம். இப்போ நான் எல்லா அப்பளத்தையும் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து கத்திரிக்காய் பாதி வதங்கி இருக்குது, அது ஒரு பக்கம் வதங்கட்டும். அப்பளம் பொரித்து கொஞ்சம் எண்ணெய் எடுத்துட்டேன். ஓகேவா? அப்பளத்தையும் பொரிச்சாச்சு. ஃபஸ்ட்டு மூடி வச்சிடலாம், இல்லைன்னா நமக்கு போயிடும். இப்போ வந்து கோஸ் பொரியலுக்கு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம். ஒரு சிம்பிள் பொரியல் தான். தேங்காய் துருவல் போட்டு பொரியல் பண்ணிக்கலாம். ஏன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு கொஞ்சம் காரம் இல்லாமல் கோஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ வந்து கோஸ் வந்து நான் அரை கிலோ கோஸு கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துட்றேன். தேங்காய் துருவல் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா கூட அப்படியே கூட செஞ்சுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு மூடி வச்சிடலாம்.
ஏன்னா கோஸ் வேக ரொம்ப நேரம் ஆகாது. சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சாவே வெந்துடும். உங்களுக்கு கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். இந்தமாரி கத்திரிக்காவை பார்த்தாவே அந்த எண்ணெய்க்காய் குழம்பு தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். இதுலேயே வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். ஒரு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சாதம் நல்லா மலர்ந்து வருது. ஒரு பக்கம் வந்து எண்ணெய் வந்து ஹீட் ஆகிடுச்சு. கடுகு, அதுக்கப்புறம் வெந்தயம், சீரகம், சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பச்சை மிளகாய், ஒரு கட்டி பூண்டு, ஒரு இருபது பல் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ இது ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து இப்போ ஒரு கை நிறையா சின்ன வெங்காயம், தேங்காய் ஒரு பத்தை சேர்த்துக்கோங்க. இது கூடயே ரெண்டு தக்காளி. இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது வதங்கிறதுக்குள்ளே இப்போ அரைச்ச விழுதை சேர்த்துடலாம். உங்களுக்கு இது போல் அரைச்சி போடும்போது திக்கும் வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். சாதம் பொங்கி வருது. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து மிக்சி ஜாரில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு சாதம் வெந்துருச்சு, வடிக்கணும். வடிச்சிட்டு தான் புளி தண்ணி ஊற்றணும், ஓகேவா? இப்போ வந்து சாதம் வடித்தாச்சு, புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்பு எவ்வளோ வேணுமோ அதே போல் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க தண்ணி ஊற்றி, ஓகேவா? நம்ம வந்து இன்னும் குழம்புக்கு உப்பே சேர்க்கலை, உப்பு சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நான் குழம்பு தண்ணியாக வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா நான் கொஞ்சம் தான் குழம்பு வைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து மூக்கல்ல பிரியாணி இருக்குது, அதுவே அட்ஜஸ்ட் ஆகிடும். ஓகேவா? கோஸ் பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளேன்னு ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. இப்போ தேங்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். உப்பு ஒன்றும் போடலை, உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஒருத்தவங்க இது போல் வரணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, தண்ணியில் ஆவி கட்டி எடுத்துருவாங்க. அப்படியும் செய்யலாம். அது வந்து நிறைய இருக்கும் போதும் செய்வாங்க. சில பேர் வந்து கொஞ்சமாக இருக்கும் போது கூட ஆவி கட்டி தான் செய்கிறாங்க. இதுலேயே நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு இந்தமாரி பண்ணால் நல்லா சூப்பராக இப்படி வந்துடும். இப்போ தேங்காய் துருவல் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நான் சின்ன மூடியாக அரை மூடி போட்டிருக்கேன். ரசம் கொஞ்சம் இருக்குது, அதனால் ரசம் வைக்கல, தயிர் ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நம்ம முட்டை அவிச்சு வச்சுருக்கோம், அப்பளம் பொரிச்சாச்சு. சூப்பராக இருக்கும். நம்மளோட கோஸ் பொரியலும் ரெடி. ஓகேவா? இப்போ குழம்பு மட்டும் மலர்ந்து வரட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா ஒரு பத்து நிமிஷமாக நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மலர்ந்து வரட்டும். இப்போ ரசம் கொஞ்சம் இருந்தது, லைட்டாக அப்படியே சூடு பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம குழம்பு வேறு லெவலில் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இங்கே பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. அப்படியே வந்து மூடி வச்சேன்னு வச்சுக்கோங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நம்மளோட குழம்ப பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. செம்ம சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து இதே போல் நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. நம்ம செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணால் மறந்துடாதீங்க. பாய்.